அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் உச்சத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் யாராலும் அசைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் கிடைக்க இருக்கிறது, சுக்கிர உச்ச பெயர்ச்சியின் காரணமாக ஏற்பட இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். ராசியின் அதிபதியாகவும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் இருந்து விலகி லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் உச்சம் பெறும் காலம் என்பது மிக பெரிய அளவில் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் ரிஷபராசிக்காரர்களின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் உச்சம் பெறுவது மட்டுமல்லாது 4 கிரகநிலைகளுடன் சுக்கிரனையும் சேர்த்து லாபஸ்தானத்தில் வலுவாக பெற்றிருக்கிறார். சூரியன், ராகு மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான பொற்காலம் என்று சொல்லிவிடலாம் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது 4 கிரகநிலைகளும் சேர்ந்து சப்தமஸ்தான பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை வலுப்படுத்துகின்றன. 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கபடியே குடும்பத்தில் மூத்தவர்களிடம் ஒற்றுமையும் அன்பும் பாசமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் எழக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனை, காதல், திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகளை ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக குறைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக மிகவும் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் பொதுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வுல அதிர்ஷ்டகரமான பல நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனென்றால் திடீர் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் செல்வ செழிப்பையும் ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம் போன்ற அனைத்தையுமே அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர் நிச்சயமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் பல்வேறு கிரகநிலைகளுடன் இணையும் போது பல்வேறு விதமான பலன்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதிலும் சந்திரனுடன் லாபஸ்தானத்தில் இணையும் போது எதிர்பாராத பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக மாறுவதற்கான யோகமும் உண்டு. அப்படிப்பட்டவர் லாபஸ்தானத்தில் ராகு, சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்திருப்பதால் புத சுக்கிர யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. மிக தெளிந்த அறிவாற்றலை நுணுக்கமாக பயன்படுத்தி சுமாட்டாக அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய குடும்ப ரீதியான தடைகள், தாமதங்கள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான பாதிப்புகளை விலக்கி மிக பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்க போகிறார். இதன் காரணமாக ரிஷபராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பொதுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில்தான் தற்போது உச்சமும் பெற்றிருக்கிறார். எனவேதான் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகி நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு பாசமும் உறவும் பலப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வெகுவாக குறையக்கூடிய வகையில் நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. முன்கோபத்தை குறைத்து அனைத்து விதமான பணிகளையும் சரியான முறையில திட்டமிட்டு அணுகுவதற்கான நல்ல வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. குடும்பத்திற்காக இந்த தருணத்தில் பல்வேறு வகையான விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் உண்டு. குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக இந்த தருணத்தில் நிச்சயமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறார். லாபஸ்தானத்தை வலுவாக சஞ்சரிப்பதால் குடும்ப வருமானம் உயரும். பல்வேறு வகையில குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலும் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உத்தியோக ரீதியாக உங்களது அதீத விசுவாசமே உங்களது உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சிரமங்கள், தடைகளை தகர்த்தெறிவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. சனியும் கர்மஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளோ தந்திரங்களோ மறைமுகமாக தொல்லைகளோ கொடுத்தால் அவை பெரிய அளவிற்கு எடுபடாது. நீங்கள் அவற்றை எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. யாராலும் ஒன்றும் அசைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே நேர்வழியில் உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளுங்கள். மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ராசியின் அதிபதி உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் லாபம் பல மடங்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய நேர்மை, கடின உழைப்பிற்கு மிக பெரிய அளவில் இதற்கான பலன் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய திட்டங்களை ஸ்மார்ட்டாக சிந்தித்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக அடிக்கடி சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கலைத்துறை ரீதியாக எனக்கு திறமை இல்லையே, சாதிக்க முடியவில்லையே என்று ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு நிச்சயமாக தோஷம் விலகுவதால் உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணரப்பட்டு விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கும் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த சுக்கிர உச்ச பயிற்சி அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கையும் வெற்றி வாய்ப்பும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய கடமையை சரிவர செய்யுங்கள். நீங்கள் எதிர்பாராத பலன் உங்களை தேடி வரும். விவசாயம் சார்ந்த பணிகளில் அனைத்து விதமான பணிகளையும் முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து செயல்படுவதால் மிகப்பெரிய அளவில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு விரயத்திலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் லாபத்தில் உச்சம் பெற்றிருப்பதும் சுப விரயங்கள் பெண்மணிகள் எதிர்பார்த்தபடி மிக சிறப்பாக கிடைக்கும். எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் ரிஷபராசிக்கார பெண்மணிகள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இரட்டிப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி உச்சத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய வேளையில் இனி யாராலும் எதுவும் அசைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபட்ச வளர்ச்சி நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை தெளிவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார்.